வீடணனை பத்தி ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறாங்க. ராவணனுடைய அவையில் இரணியன் வதைப்படலம் என்கின்ற ஒன்றை தந்தவன் வீடணன் தான். இது வால்மீகி ராமாயணத்துல கூட கிடையாது. ராவணா உன்னை விட அவன் பெரிய ஆள்பா, பெரிய வீரன், அவனே ஒண்ணுமில்லாம போயிட்டான் என்று வால்மீகி சொல்லாத ஒரு மகத்தான படைப்பை இரணியன் வதைப்படலத்தை வீடணன் தான் தருகிறான். ரசிகமணி அவர்கள் தான் சொல்லுவார்கள், கம்பன் கவிச்சக்கரவர்த்தி என்பதை நிறுவுவதற்கு ஒட்டுமொத்த ராமாயணமும் தேவையில்லை, இரணியன் வதைப்படலத்தை வைத்தே நாம் கம்பன் கவிச்சக்கரவர்த்தி என்று நிறுவிவிடலாம் என்று. அவ்வளவு மகத்தான படைப்பு வீடணன் மூலமாகத்தான் கம்பன் தருகிறான். அவர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பண்றான், அதை சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்து விடுகிறேன். அனுமன் வந்துட்டான், ராவணன் அவையில் இருக்கிறான். ராவணனுக்கு கோபம் தாங்கல. ஏய் யார்ப்பா இது, அவனை கொல்லுங்கப்பா. கொல்மின் என்றான், கொல்லுனர் சேரலும் நில்மின் என்றான் வீடண நீதியான்னு கம்பன் எழுதுறான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அவனை கொல்லுங்கன்னு ஒரு அரசு ஆணையிட்டு விட்டது. நில்மின் என்றான் வீடன நீதியான். இந்த இடத்துல அந்த புரோட்டோகால கம்பன் வைக்கின்றான். ஏன்? ஒரு அரசு சொல்லுகின்ற முடிவை மாற்றக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்திற்கே உண்டு. ராவணன் அவையில் நீதிமன்றத்தின் நிலையில் இருந்து பேசியவன் வீடணன். அதை கம்பன் வைக்கிறான். கொல்மின் என்று சொல்லுகிறான், அவர்கள் கொல்லுவதற்கு வருகிறார்கள். நில்மின் அப்படின்னா திரும்பி பார்த்தா ராவணன் முதல் முதல்ல அவன் சொன்ன தீர்ப்புக்கு ஒரு மாற்று வருகிறதான்னா யாரான்னு திரும்பி பார்த்தான், வீடணன் நின்று கொண்டிருந்தான். அவன் சொன்னான், அண்ணா மாதரை கோரலும் தூதரை கோரலும் நெறி அன்று. ஆனா பெண்களையும் தூது வந்தவர்களையும் கொல்லக்கூடாது. இப்ப ராவணன் இந்த இடத்துல என்ன கேள்வி கேட்டிருக்கணும்? ஏய் அவன் என்ன தூதனா? அவன் என்ன தூதனா? தூதன் ராமன் அனுப்பிச்ச தூதனா இருந்தா நேரா எங்கிட்ட வந்திருப்பான். தூதனுக்கு என்ன அந்த புறத்துல சீதை கிட்டக்க வேலை? தூதனாக இருக்கிறவன் எதுக்கு அங்கு இருக்கின்ற அசோகவனத்தை அழித்தான்? தூதனாக இருக்கிறவன் எந்த தூதன் எந்த நாட்டுக்கு போய் அங்க இருக்கிற வீரர்களை எல்லாம் கொல்லுவான்? எந்த தூதன் நாம ஆள் அனுப்பிச்சு கட்டி இழுத்துட்டு வர அளவுக்கு வச்சான்? இவன் என்ன தூதனா? இவன் தூதனே கிடையாது, இவனுக்கு நீ ஏன்டா பறிஞ்சுக்கிட்டு வரன்னு ராவணன் கேட்டிருக்கணும். கேட்காதபடி என்ன அடி அடிச்சான் வீடணன். அண்ணா அது மட்டும் இல்ல, நீ எப்பேற்பட்ட வீரன் என்பதை அந்த மானிடர்களுக்கு போய் சொல்லணும் இல்லையா? இங்கு அவன் காணிய செய்தி காணாத வகை நீ செய்தி, அவனை கொன்னுட்டேன்னா நாம் எப்பேற்பட்ட வீரம், நீ வீரன் என்பதை சொல்லுவதற்கு அங்க ஆள் இருக்காது, அதனால அவனை கொல்லாம விட்டுடுன்னா. எப்படி விட்டு போட்டான் பாத்தீங்களா? உன்னுடைய வீரத்தை சொல்ல அங்கிறது அவனை உசுரோட விட்டினாதான் அவன் போக முடியும்னு. ராவணனுக்கு என்ன வீக்னஸ்னா, யாராவது அவனை புகழ்ந்தாங்க, அவன் வீரத்தை பாராட்டினாங்கன்னா அப்படியே தன்னை மறந்துருவான். இவன் தன்னை மறந்து அந்த மயக்கத்துல இருக்கிறதுனாலதான் தூதனா இவன்னு கேட்க வேண்டிய அறிவுபூர்வமான கேள்வி கேட்காம விட்டான்.
அப்ப அனுமன் பார்த்தான், அட இந்த அரக்கர் அவையில நமக்கு சார்பா ஒருத்தன் பரிஞ்சு என்ன கொல்லக்கூடாதுன்னு ஒருத்தன் பேசுறான்னா என்னைக்காவது ஒரு நாள் இவன் கட்சி மாறி நம்ம சூரிய குலத்துக்கு கூட்டணி கண்டிப்பா வைப்பான் அப்படின்னு அன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டான். இன்னைக்கு எதிர்க்கிற மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு நாள் சூரிய குலத்திற்கு கூட்டணி வைத்துக் கொள்ளுவதில் எந்த சந்தேகமும் இல்லை, வேறு வழியும் இல்லை. அனுமன் இதை பார்த்துட்டான். இன்னொரு சிறப்புங்க, ஒரு ரகசியம். ஒட்டுமொத்த ராமாயணத்திலையும் மத்தவங்கெல்லாம் ராமன் கடவுள்னு சொல்லுவாங்க. ராமனே எங்கேயாவது தான் கடவுள்னு சொன்னதுண்டா? ராமன் வாயிலிருந்து நான் மகாவிஷ்ணுன்னு சொன்னதுண்டா? அந்த ரகசியத்தை ராமன் வாயிலிருந்து வரவழைத்தவன் வீடணன் தான். இந்த பக்கம் வந்துட்டான் அனுமன். இலங்கைக்கு வந்து என்னெல்லாம் பண்றான் பண்ணான் அப்படின்றத ராமன் கிட்டக்க சொல்றான். ராமா, இவனால தாங்க முடியல, இவன் பண்ண அரக்கர்களை கொன்றதால், அதற்கு பிறகு இலங்கை மாநகரத்துக்கு தீ வைத்ததால் ராமா அந்த தீயை எங்களால அலைக்க அணைக்க முடியல. அரக்கர்களை கொன்ற ரத்தம் ஆறாக ஓடி அதுதான் இவன் வைத்த நெருப்பை அணைத்ததுன்னா ராமனுக்கு தூக்கி வாரி போட்டுது. அவன் அது வரைக்கும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், அனுமன் ஏதோ சாதாரணமா டுவெண்ட்டி ஒன் பி பஸ் பிடிச்சி அப்படி பஸ் ஸ்டாண்டு போயிட்டு திரும்ப வரா மாதிரி தான் இங்கிருந்து கடலை தாண்டி இலங்கைக்கு போனா சீதையை பார்த்து அங்கிருந்து வாங்கிட்டு வந்தான் கணையாழிய அடையாளத்தை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான். இவன் அங்க செஞ்ச எந்த விஷயத்தையுமே சொல்லல. அரக்கர்களை கொன்றதும் தீ வைத்ததும் தன் பெருமை தானே உரைக்க வெல்கி உரைக்க ஒண்ணான். அவனுடைய அடக்கத்தினால் ராமா நாங்க போன ஐயோ அல்லோல கல்லோலப்படுத்தின, இலங்கைக்கு தீ வச்சேன், ஆயிரம் ஆயிரம் வீரர்களை கொன்றேன், ஒண்ணுமே சொல்லல. ராமன் பார்த்தான், எப்பா எப்பா நீ நினைச்சிருந்தா இலங்கையில எல்லாத்தையும் அழிச்சிட்டு சீதையையும் மீட்டு வந்திருப்ப, ஆனா நானும் கொஞ்சம் போரிட்டு தான் சீதையை மீட்டன்ற பெருமை எனக்கு வரணுன்றதுக்காகத்தான் சீதையை மட்டும் அங்க விட்டுட்டு வந்திருக்கிறியா. அடுத்தாப்புல ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீ எனக்கு செய்த உதவி இருக்கிறதே ஆஞ்சநேயா, முன்னது ஆக்கிய மூவலகாக்கிய முதல்வோன் பின்னது ஆக்கிய பதம் நினக்கு ஆக்கினேன். தமிழ் தான், பயந்துராதீங்க. அவன் என்ன சொல்றான், ஆஞ்சநேயா நீ செய்த செயல் இருக்கிறதே, உன்னை அடுத்த பிரம்மனாக நான் நியமிக்கிறேன்னா. கைதட்டிய மூன்று பேருக்கு நன்றி. இந்த பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்றதுல சிவனும் விஷ்ணுவும் தான் கடவுள், பர்மனன்ட். பிரம்மான்றது போஸ்ட் தான், பிரம்மான்றது போஸ்ட் தான். அது அவரவர்கள் தகுதிப்படி, யாகத்தின்படி, தவத்தின்படி, வேள்வியின்படி அந்த பதவியிலே நிர்ணய நியமிக்கப்படுவார்கள். அதுக்கான அத்தாரிட்டி ஆபீசர் யாருன்னா மகாவிஷ்ணு தான். இப்ப ராமன் என்ன சொல்றான், உன்னை அடுத்த பிரம்மனாக நான் நியமிக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம், நான் தான் மகாவிஷ்ணு என்கின்ற அவதார ரகசியத்தை தன்னையும் அறியாமல் ராமனே சொல்லும் வகையில் ஆஞ்சநேயன் பெருமையை வீடணன் எடுத்து வெளிப்படுத்தி விட்டான்.
இந்த மகத்தான காரியத்திற்கு காரணமாக இருந்தவன் வீடணன் தான். அருமையாக பேசியிருக்கிறார்கள் பெருமக்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவடைகிறேன். இந்த நான்கு தம்பிகளும், என்ன தலைப்பு, நான்கு தம்பிகளும் ஒரே இடத்தில் சந்திக்கிற ஒரு காட்சி. அயோத்தியில சாலைகள்லாம் எப்படி இருக்குதான், அப்படியே தங்கமா ஜொலிக்குதான். கம்பன் எழுதுறான், தங்கம் மாதிரி அந்த சாலைகள் ஜொலிக்கின்றன. ஏன் ஜொலிக்குதுன்னா தங்கத்துல போட்டதில்லை. மின்ட்டு சாலைன்னு சென்னையில ஒண்ணு இருக்குதே, அது கூட அப்படி இல்லை, தங்கமா ஜொலிக்குதான். ஏன்னா அந்த தேர் சக்கரங்கள் தங்கத்துல பண்ணது. தங்கத்தில் செய்த தேர் சக்கரம் ஓடி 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 அந்த மண் சாலை பொன் சாலை போல பொலிகிறது. கம்பன் எழுதுகிறான், மண் சாலை பொன் சாலையாக பொலிகின்றது. உருண்ட வாய்தொறும் பொன் உருள் உருளை உரைத்து உரைத்து ஓடி இருண்ட கல்லையும் தண்ணீரும் ஆக்கின. கருப்பா இருக்குது அந்த ரோடு, தங்க சக்கரங்கள் ஓடி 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 இப்பொழுது தங்க நிறமாக மாறிவிட்டன. இந்த காட்சியை அப்படியே வச்சுக்குங்க. கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம், யுத்த காண்டம். இப்ப ராவணன் மயன் விட்ட வேலை வீடணன் மேல் போடுகிறான். ஏன்னா ராவணனுக்கு என்ன கோபம், இவன் தான் நம்ம போர் ரகசியங்கள் இது எல்லாத்தையும் எதிர்கட்சிக்கு சொல்லி சொல்லி நம்மளை ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறான். முதல்ல இவனை ஒழிச்சு கட்டினாதான் சரியா இருக்கும்னு இவங்க மாமனார் மயன் கொடுத்த வேலை வீடணன் மேலில் எரிகிறான். இப்ப காட்சியை நினைச்சு பாருங்க, இந்த பக்கம் வீடன் இருக்கிறான், இப்ப வேல் இப்படி வந்து கொண்டே இருக்கிறது. வீடணன் சொன்னான், இலக்குவா அவ்வளவுதான், நான் இறந்தேன், இதிலிருந்து என்னால தப்பிக்க முடியாது, இன்றோடும் முற்றிற்று என் ஆயுள், இதிலிருந்து என்னால தப்பிக்க முடியாது. இலக்குவன் பார்த்தான், இது யார் மீது பாய்கிறதோ அவர்கள் இறக்க முடியாது, அவ்வளவுதானே. இன்னொரு தம்பி இலக்குவன் என்ன பண்ணா, இதை நான் என் நெஞ்சில் வாங்கிக் கொள்ளுகிறேன் அப்படின்னு வீடணனுக்கு முன்னால் காப்பதற்காக வந்து இலக்குவன் நிற்கிறான். இலக்குவன் நின்ற உடனே அங்கதன் பார்த்தான், யார் நெஞ்சில் பாய்கிறதோ அவர்கள் தானே இறக்கணும், நான் வாங்கிக் கொள்ளுகிறேன் என்று இலக்குவனையும் முந்திக் கொண்டு அங்கதன் வந்து நிற்கிறான். அங்கதனையும் முந்திக் கொண்டு சுக்ரீவன் வருகிறான். சுக்ரீவனையும் முந்திக் கொண்டு ஏன் இப்படி செய்கிறீர்கள், என்ன அண்ணனிடத்தில் தானே அடைக்கலமாக வீடணன் வந்திருக்கிறான், நானே இறக்கிறேன் என்று வீடணன் பேரில் அவன் எய்த அந்த வேலை வீடணனை காப்பாற்றுவதற்காக சுக்ரீவனும் அவனை காப்பாற்றுவதற்காக அங்கதனும் அனுமனும் மீண்டும் இலக்குவனும் வந்து இலக்குவன் தன் நெஞ்சிலே பாய்ந்து விழுந்து மயங்கி விடுகிறான். இந்த காட்சி எதுக்காக கம்பன் வைக்கிறான்? பெருமக்களே, சுக்ரீவனும் அங்கதனும் சாதாரண குரங்குகள், சாதாரண குரங்குகள், மண் சாலை போன்றவர்கள். இந்த மண் சாலையில் பிறருக்காக எதையும் தியாகத்தாய தியாகம் செய்ய தயாராக இருப்பது என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதென்றோ என்று சகலத்தையும் சர்வபரி தியாகம் செய்கிற ராமன் என்கின்ற தங்கத்தேர் ஓடி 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 அவனோடு கொஞ்ச காலம் பழகிவிட்ட காரணத்தினால் மண் சாலை போல் இருக்கிற குரங்கு மனங்கள் கூட தியாகம் என்கின்ற பொன் சாலை போல் பொலியத் தொடங்கிவிட்டன. அந்த காரணத்தினால்தான் நான்கு தம்பிமார்களும் ராமனோடு சேர்ந்த ராம சம்பந்தம் பெற்று தங்கத்தை போல் சுடர் விடுகிறார்கள். கடைசியா வீடணன் விடை பெற்று செல்லுகிற பொழுது ராமன் சொல்லுகிறான், அப்பா நின்னையே ஒப்பர் நின் அணையர், உனக்கு இணை நீதான்பா. தங்கத்தை ஒக்கும் இரும்பு என்றாலும் ஒன்று அல்ல, தங்கத்தை ஒக்கும் இரும்பு எனினும் ஒன்று அல்ல. தங்கமும் மெட்டல் தான், இரும்பும் மெட்டல் தான். தங்கத்துக்கும் எடை உண்டு, இரும்புக்கும் எடை உண்டு. ஆனால் தங்கத்தின் தரம் வேறு, இரும்பின் தரம் வேறு. தங்கம்ன்ற வார்த்தை தமிழ்ல ஏன் தெரியுங்களா வந்தது? மண்ணை தோண்டுகிற பொழுது மண்ணை விலக்கி, தண்ணீரை விலக்கி, எண்ணெயை விலக்கி, கரியை விலக்கி, இப்படி ஒவ்வொன்றாக விலக்கி கொண்டே போகிற பொழுது கடைசியாக எது தங்குகிறதோ அதுதான் தங்கம். இலங்கையில் கூட அப்படித்தான் கும்பகர்ணனை விலக்கி, இந்திரஜித்தை விலக்கி, அரக்கர்களை விலக்கி, தங்கம் போன்ற மனம் படைத்த வீடணன் மட்டும்தான் ராமனுக்கு கிடைத்தான் என்கிற காரணத்தினால் நின்னையே ஒப்பர் நினக்கனையார் என்றானே. அப்படிப்பட்ட மகத்தான பாத்திரங்களை பற்றி சிந்திப்பதற்காக இளைஞர்களுக்கு அருமையான வாய்ப்பளித்த கம்பன் கழகத்து பெருமக்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒருவேளை எங்கள் பேச்சில் உங்களுக்கு ஏதாவது விளக்கம் முழுமையாக கிடைக்கவில்லை என்றால் நிச்சயம் அடுத்த ஆண்டும் சந்திப்போம். அடுத்த ஆண்டும் இதே போல நாடாளுமன்ற அமைச்சர் ஐயா அவர்கள் வந்து ஆசீர்வதிப்பார் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.